அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் எறும்புக்கடை யானை முதல் எண்ணற்ற கோடி ஜீவன்களுக்கு நாதனாகிய எப்பொருளுக்கும் ஒப்புவமை இல்லாத ஏக பரம்பொருளான எல்லாம் வல்ல இறைவனை அகத்தே நினைந்து தொடக்குகின்றேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் அன்புக்கும் பாத்திரமாகிய இந்த பகுதியிலே ஒரு சங்கத்தினை நிறுவி, குடியிருப்போர் சங்கத்தினை நிறுவி அதை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட செயலர், பொருளாளர், உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் நான் வணங்குகிறேன். இந்த வேளையில் இன்று குடியரசு தினம். எல்லோரும் வீட்டிலிருந்து ஏதாவது பொது நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சியின் மூலமாக பார்த்து கொண்டு தனது நேரத்தை செலவு செய்வார்கள். அப்படி இருக்க சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த விழாவினில பங்கு பெற வேண்டும் என்று ஒரு அந்த கடமை உணர்வோடு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஒலிபெருக்கியின் வாயிலாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் பகுதி வாழ் மக்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய நேரத்தில் அன்போடு வணங்குகிறேன். சென்ற ஆண்டு இதே விழாவினில் பங்கு பெற வேண்டுமென்று முனைவர் இளவரசன் அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்ட பொழுது எனக்கு அப்பொழுது உண்மையிலேயே இந்த நிகழ்வு கலந்து கொள்ள இயலாது, நான் வெளிநாட்டில் இருக்க வேண்டிய சூழல். ஆயினும் தேதியை மாற்றி வைத்துக் கொள்ளலாம் என்று மாற்றி வைத்து நிகழ்ச்சி ஒத்துக்கொண்டு அதற்கான முன்னேற்பாடுகள் நடந்தும் கூட ஏதோ ஒரு காரணத்தினால் மழையா நிகழ்ச்சி நடக்க முடியாமல் போய்விட்டது. நாமெல்லாம் வருத்தப்படுவோம், ஒன்று இவ்வளோ முயற்சி எடுத்தோமே நமக்கு நடக்கலையே. நானும் அந்த நேரத்தில் நியாயமாக வருத்தப்படணும். நம்ம பிளானெல்லாம் மாற்றிட்டு நம்ம இவங்களுக்கு ஒத்துக்கிட்ட பிறகு இப்படி ஆயிடுச்சே, அதெல்லாம் கிடையாது. இது நண்பர் இளவரசன் அவர்களோ அல்லது சங்கத்துக்காரர்களோ அந்த பகுதியில் வாழக்கூடியவர்களோ திட்டமிட்டு தருபவர்களோ செய்வதல்ல. இறைவன் திருவுளம் கூட்டு வைப்பது எதுவோ அது மட்டுமே நடக்கும். இதை நான் ஒரு மேடையிலே பொறுப்பு இருக்கிறதே நாம் இதை சொல்ல வேண்டும் அல்ல, அப்படி அல்ல. எனது முழு வாழ்க்கையும் என்னை நான் அப்படியே ஒப்படைத்து விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சகோதர சகோதரிகளே. அதனால தான் இந்த சரணாகதி படலம்னு ஒன்று வரும் கீதையில். இந்த சரணாகதி படலத்தை கொண்டு போய் பிரபக்தி யோகத்தில் வச்சான், பக்தி யோகத்தில் வைக்கல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எங்கேயோ இருக்கிற பிரபக்தி யோகத்தில் இருக்கக்கூடியது விளக்கம் தெரிஞ்சுக்காம பக்தி யோகத்திலேயும் நின்றுக்கிட்டு இங்கேயே குண்டு செட்டில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்கோம். பிரபக்தி யோகத்தில் வரக்கூடிய அந்த சரணாகதி படலத்தை ஒருத்தன் சரியாக புரிஞ்சுன்னுட்டான்னா அவனுக்கு கோயில், சாமி, நேரம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிறான், நமக்கு எது நடந்தாலும் அவன் பார்த்துக்கிறான். அப்படிங்கிறத நான் என்னோட நெருங்கி பழகணும் உங்களுக்கு தான் தெரியும். நான் நூறு விழுக்காடு ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவன் சகோதர சகோதரி. தற்பெருமைக்காக நான் இதை சொல்லவில்லை, இதை அனுபவபூர்வமாக எல்லோரும் உணர்ந்து நடக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் பக்தி, அதற்கு பெயர் தான் இறை நம்பிக்கை. கொஞ்சம் நான் போட்டிருக்கேன் பாருங்க, இப்படி பெரிய பட்டை வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு கோயிலில் போயிட்டு வே இஷ்டத்துக்கு வேண்டுறது என்னென்னமோ செய்கிறோமே, அதெல்லாம் பேர் இறை நம்பிக்கை அல்ல. முழுக்க அப்படியே நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடணும். அதைத்தான் சொன்னாங்க சாஷ்டாங்க நமஸ்காரம்னாங்க. உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த சாதாரண உடம்பு கீழே விழுந்து இறைவனை வணங்குறது, அதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொன்னாங்க. பாரதியாருடைய புகைப்படம் பார்த்துருப்பீங்க. டர்பன் கட்டியிருப்பார், ஒரு சின்ன கொம்பு வச்சிருப்பார், நேர்பார்வையில் இருப்பார். அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. நண்பர்கள் வந்துட்டு சொன்னாங்க, ஐயா உங்களை ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி இந்த அன்பர் விரும்புகிறார், அதுக்கு உங்களுடைய அனுமதி வேணும். இவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு ரூபாயா ஒரு காரியம் பண்ண முடியாது, அப்படிப்பட்டவர் அவர். காந்தியே வந்துட்டு தேதி கேட்டப்போ எனக்கு தேதியில் நீ போன்ட்டார். அப்படிப்பட்டவர். இவர்கிட்ட அனுமதி கேட்கும்போது அனுமதியும் அப்படின்னு மூஞ்ச திருப்பின்னு விட்டார். அப்போ வந்தவர் ரொம்ப திறமைசாலி. ஐயா நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அந்த அன்பருடைய வீட்டில் சோறு பொங்குவாங்க. எங்கே பிடிச்சார் பாருங்க. நீங்கள் அனுமதிச்சா அந்த படம் பிடிக்கிற ஒரு வீட்டில் சோறு பொங்கும். உடனே அந்த அந்த கொம்பை இறுக்கி பிடிச்சி அனுமதித்தோம் அப்படின்னு சொல்லி நேர்பார்வை பார்த்தாரு. அதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஃபோட்டோ. இதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன் தெரியுங்களா? இந்த கேமராமேனுங்க இருக்கிறாங்க பாருங்க, நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக ஒன்றா இருந்துங்க, நீங்கள் ஜனாதிபதியாக கூட இருந்துங்க, உங்களை ஆட்டி படைக்கிறது ஒருத்த உண்டுன்னு அந்த கேமராமேன் தான்.
ஐ இப்படி நில்லுங்க, கொஞ்சம் அப்படி திரும்புங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, முன்னாடி வாங்க, இவ்வளவும் பண்ணி நம்மளை ஆட்டி அந்த வேலையை அவர் சரியாக செஞ்சிட்டார். ஸோ அவர் வந்துட்டு fittest person for the camera duty. Okay, அவங்க எங்களுடைய ஆஸ்தான கேமராமேன். நாங்கள் நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிக்கும் எங்களுக்கு எல்லா கருவிகளும் இருக்குது, நடத்திக்கிறோம். ஓகே, நம்ம இப்போது நிகழ்ச்சிக்கு வருவோம். நேரம் நம்ம செலவு செய்யணும், விரயப்படுத்தக்கூடாது. எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு இன்றைய நவீன உலகில் இந்திய முறை மருத்துவத்தின் அவசியம். அதுதான். நீங்கள் ஆங்கிலேயனுடைய ஆட்சியில் அவனுக்கு சூரிய அஸ்தமனமே கிடையாது. எங்கேயாச்சும் இறங்குனா அங்கே அவன் ஆட்சி இருக்கும், அவன் ஊராக இருக்கும். அதனால அவனுக்கு சூரிய அஸ்தமனமே கிடையாது. அவனுடைய கலாச்சாரம், அவனுடைய நாகரிகம், அவனுடைய வாழ்வியல் அத்தனையும் உலகம் முழுக்க பரப்பணும். அதில் மருத்துவ அறிவியல் என்பது மிக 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 இன்றியமையாத ஒன்று. நம்மளாம் என்ன சொல்கிறோம், அலோபதிக் மெடிசனை நம்ம என்ன மருந்துன்னு சொல்கிறோம்? ஆங்கில மருத்துவம்னு சொல்கிறோம். அது ஆங்கில மருத்துவம் இல்லை, அது கிரேக்க மருத்துவம். நீங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வரக்கூடிய கொஸ்டினில் who is the father of the medicine அப்படின்னு கேட்போம். அது ஸ்டூடெண்ட் எழுதுவார், இதெல்லாம் சரியாக சொல்லி விடுவாங்க, ஜாக்கிரதை இது விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லுவான், father Hippocrates was the father of the medicine அப்படின்னு எழுதியிருப்பான். மார்க் கிடைச்சாச்சு. அப்போ அது என்ன சொல்லுது, மருத்துவ அறிவியல் உலகின் தந்தை யார் என்றால் அவர் father Hippocrates is from Greek அப்படின்னு தான் எல்லாம். ஆனால் அவர் உண்மையிலே அலோபதிக் டாக்டர் கிடையாது, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் வந்துட்டு அரபி மொழியில் இருந்த யுனானி மருத்துவம் நம்ம நாட்டில் இருக்க, அதில் அவர் கைதேர்ந்தவர், உலக பிரசித்தி பெற்றவர். அவர் தான் நாளடைவில் அவர் பெரிய அறிஞர், ஆய்வாளர். அவர் இந்த மக்களுக்கு இதில் இருந்து எடுத்து கொடுத்தா நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பணம் நிறைய செலவாகுது அப்படின்னு சொல்லி அவர் தான் மாடர்ன் சிஸ்டத்தை மக்களுக்கு எடுத்து கொடுத்தார். கொஞ்சம் விலை குறைவாகவும் எளிமையாக கிடைக்கிற மாதிரியும் வச்சு அதில் இருந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டாக்கா, இன்றைக்கு அலோபதிக் சிஸ்டம் வானலாவி இருக்குது. மருத்துவ அறிவியல் அவ்வளோ வளர்ந்துருக்கு. மருத்துவ அறிவியல் அவ்வளோ வளர்ந்துருந்தும் கூட காலில் ஒரு காயம்னாக்கா எல்லாத்தையும் நோண்டி எடுத்து அவனுக்கு உள்ளுக்கு சலம் பிடிக்க வச்சு எலும்பு சாக்கடிச்சு இந்த காலை எடுத்து விட்டால் நீங்கள் உயிரோடு இருப்பாள், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு போடுவார். உயிருன்னா தான் நமக்கு எப்பவுமே பயம் வரும், அது வரைக்கும் வராது.
ஆனால் அதை சரிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு நவீன அறிவியல் எதையாவது வழிகாட்டியிருக்குதான்னு சொன்னால் காட்டியிருக்கு. வெட்டி போட்டுடணும். மாத்திரை கொடுத்தோம், பவுடர் கொடுத்தோம், கேப்சூல் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்து கேட்கலையா இன்ஜெக்ஷனுக்கு போவோம். இன்ஜெக்ஷனும் ஓரளவுக்கு அதனோட வீரியங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் பண்ணுதோம், கொஞ்சம் இந்த இடத்துல ஒரு சின்ன சர்ஜரி பண்ணினால் போதும். அதுக்கு பிறகு இது இவ்வளோதான் வேலை செய்யும். இது நாங்கள் செய்துட்டோம். இனிமேல் பகவான் தான், அதுக்கு இவர் ரெக்கமெண்ட். இதுதான் இன்றைய இது நான் சொல்கிறதுனால அலோபதி சிஸ்டத்தை எதுனா தரம் தாழ்த்தி பேசுகிறத நினைக்காதீங்க. எனக்கு வாந்தி பேதி வந்தால் என்ன நீங்கள் அங்கே தான் கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஆனால் இருந்தாலும் நான் சித்த வைத்தியத்தில் உலக அளவில் ஏறத்தாழ எழுபத்தி இரண்டு நாடுகளில் நான் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு நான் சிகிச்சை அளிச்சுக்கிட்டு வரேன். சர்வசாதாரணமாக போயிட்டு வந்துடுவேன். அதை ஒரு பெருமையாக பேசுகிறதா அர்த்தம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எதுனா ஒன்றுன்னா உடனே என்னை ஏஜ் ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. எனக்கு கஜானன் ராவ் வந்துட்டு அவருக்கு எங்கள் அப்பா டாக்டர். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில். அதுக்கு பிறகு தான் அவர் வராரு. போலீஸ் ஸ்டேஷன் எதிர்த்தாப்பில் மாடி மேலே அவருக்கு கிளினிக். எங்கள் அப்பா தான் அவருக்கு டாக்டராக இருந்தார். அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் தான் எனக்கு டாக்டர். என்னுடைய எல்லா இடத்துல உள்ள ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்சனல் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாக்டர் ஏ கஜானன் ராவ் தான் தருவேன். என் மேலே ரொம்ப அக்கறை உள்ளவர். அதனால் அலோபதி சிஸ்டத்தை வந்துட்டு த தரம் தாழ்த்து பேசுவதாக நினைக்க வேண்டாம். அதனுடைய நிலை அவ்வளவுதான். ஏனென்றால் அதற்கு மேல் அவர்களால் வெளியில் செல்ல வழி இல்லாத சூழலை ஏற்படுத்தியவர்கள் மருந்து கம்பெனிக்காரர்கள். அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. மருந்து கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறானோ அதை தான் WHO கேட்கும். அது போடுற ஆர்டர் படி தான். இதில் யாராவது அலோபதிக் டாக்டர்ஸ் யாராவது இருக்கலாம்? யாரும் இல்லையா? பரவாயில்ல, இருந்தால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்னு பார்த்தேன். அவங்க வந்துட்டு மருந்து கம்பெனி ரெப்ரசன்டேட்டிவ், மருந்து கடை, இது மூணு நம்பி தான் அவங்களால தன் தொழில் நடத்த முடியும். அவர் என்ன சொல்கிறாரோ அதான் கேட்கணும். அப்படி ஒரு ஃபார்முலாவை அவங்க அமைச்சிட்டு எல்லாமே மருந்து கம்பெனி தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு செக் அண்ட் மேடு அப்படின்னு கொண்டு போய் வச்சுட்டாங்க. அது வேறு வழி இல்லை, WHO அதுக்கு தலையாட்டின்னு இருக்கு. அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நியாயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ அறிவியல் உலகின் தந்தை யார் என்று கேட்டால் நம்ம அகத்தியர். அவர்தான் மருத்துவ அறிவியல் உலகுக்கு தந்தை. அவருடைய எழுத்துல காட்டுகிறார், நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகள் உலகத்தில் எத்தனை யுகம் வந்தாலும் சரி, எவ்வளோ அழிஞ்சு மீண்டும் மீண்டும் வந்தாலும் சரி, இந்த உடலுக்கு வரக்கூடிய நோய்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகள் வரும்ன்றதை அறுதிட்டு சொல்லியிருக்கார். அதை நீக்குவதற்குள்ள வழிமுறைகளையும் சொல்லியிருக்கார். அதை அதற்கான மருந்துகளை தயார் செய்வதற்கு மூலப்பொருள், அந்த மூலப்பொருள்கள் விஷத்தன்மை உள்ளதாக இருந்தால் அந்த நச்சுத்தன்மையை நீக்குவதற்கான சுத்திகரிப்பு முறை, அதன் பிறகு அதை மருந்து செய்வதற்கு அதற்கு சொல்லுவாங்க நட்பான பொருள்கள் எது, எதிர்ப்பான பொருள்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு சத்ரு மித்ரு அப்படிம்பாங்க. அப்போ அந்த மித்ருவான மூலிகைகளுடைய சாறுகள் எடுத்து அந்த மூலப்பொருள்களை விட்டு அரைச்சி பில்லை தட்டி காய வச்சு புடம் போட்டு எல்லாம் பண்ணி வந்த பிறகு அது மருந்து. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் தெரப்பட்டிக் வேல்யூ இருக்கும், அது டாக்ஸிசிட்டி இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்ஸிசிட்டி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அது மருந்து. இன்றைக்கி ஒரு அலோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறச்ச, நாங்கள் ஒரு சித்தா டாக்டரை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க, அவர்கிட்ட நாங்கள் மருந்து எடுத்துக்கணும்னு திட்டமிட்டிருக்கோம். ஐயோ கிட்னி போயிடும், பிளட் வெசல்ஸ் எல்லாம் போயிடும், பிரெயின் செல்ஸ் எல்லாம் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வந்துடும். இது அவங்க நம்மளை பயமுறுத்துகிறாங்களா, இல்லை தன் தொழிலை வளர்த்துக்கிறதுக்கு தன் பக்கம் எல்லாத்தையும் இழுக்கணும்னு பண்ணுறாங்களா? இல்லைங்க ஐயா, அவங்க சொன்னது நூறு விழுக்காடு உண்மை. எவனையாவது ஒருத்தனை ஒத்துக்க சொல்லுங்களேன், ஒத்துக்க மாட்டான். உண்மை அதுதான். நூறு விழுக்காடு அவர்கள் சொல்வது உண்மை. எப்பொழுது என்றால் அந்த மூலப்பொருளினுடைய நச்சுத்தன்மை நீக்குவதற்கான சுத்திகரிப்பு வேலையை நீங்கள் செய்யாதது வரை அவங்க சொன்னதுதான் உண்மை. அதில் உள்ள டாக்ஸிசிட்டி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நீக்கிட்டு நீங்கள் அதை முறையாக மருந்து தயார் பண்ணிட்டீங்கன்னா that's call medicine, அதுதான் மருந்து. மற்றபடி சும்மாலாம் எடுத்து கொடுத்துட முடியாது. இன்றைக்கி நான் வந்துட்டு இம்காப்ஸ்ன்னு இருக்கு தெரியுமா, திருவான்மியூரில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பதிவு பண்ண மல்டி ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஆக்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். அதனுடைய டைரக்டராக நான் பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கேன். இப்போ நான் அட்வைசராக இருக்கேன். இது பெருமைக்காக சொல்லலை, பன்னெண்டு வருஷம் நாங்கள் இருக்கிற வரைக்கும் இம்காப்ஸில் வாங்குகிற மருந்துக்கு ஒரு மருந்துக்கு கூட நான் டிஸ்கவுண்ட் வாங்கினது கிடையாது.
என்னுடைய sitting fees, meeting sitting fees, two and four accommodation no, ஒன்றும் வாங்கினது கிடையாது. ஏன் தெரியுமா? நான் தேர்தலில் நிற்கும் போது நான் இங்கே வரக்கூடிய சலுகைகள் எதையும் நான் பெறமாட்டேன், தொண்டு செய்யவே வருகிறேன். நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன், இது இதெல்லாம் செய்கிறேன்னு நான் சொல்லலை, நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படி சொல்லி தான் வந்தேன். அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். பன்னெண்டு வருஷம் டைரக்டராக இருந்தோம் வந்தோம். எதுக்கு இதை சொல்கிறேன்னு தெரியுமா? பெருமைக்கா? இல்லை, நானே இம்காப்ஸ்லேருந்து எல்லா மருந்தையும் வாங்க மாட்டேன், அதுக்காக தான் சொன்னேன். இதுக்கு என்ன சூடு சொரணம் இருக்கும் நான் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு. எனக்கு எதுவுமே கிடையாது, உண்மையை நான் சொல்கிறேன். ஒரு சில மருந்துகளை தான் நான் இம்காப்ஸ்லேருந்து எடுப்பேன். அங்கே வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் என்னுடைய பேட்டன் ட்ரக் என்னென்ன அப்படின்னு தெரியும். பாதரசம் உள்ளது, அது ரசகந்தக பாஷாணங்கள், அப்படிப்பட்ட மருந்துகளை நான் வாங்க மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவங்க ஒழுங்காக தான் செய்வாங்க. இப்படி பேசி நம்ம கம்பெனியே பாரு கெடுத்து விட்டாரு நம்ம ஆளுங்க அப்படி இல்லை, அவங்க ஒழுங்காக தான் செய்வாங்க. அதில் ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்களை அடிக்கடி துண்டு பீடி அடிக்கிறது, அப்போ பட்டி குடிக்கணும், எதனா ஊர் கதை பேசணும், இதுக்கு இடையில மருந்து கெட்டுவிடும், இதுக்காகவாவது நான் பேசணும். இதெல்லாம் எனக்கு தெரியுன்றதுனால அவங்க நல்லது பண்ணாலும் கூட நான் அதை தப்பாக நினச்சிக்கிட்டு என் புத்தி அந்த மாதிரி நான் சிலதை தவிர்த்துட்டு, அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க மருந்துக்கு? எப்பேற்பட்ட நிலையில் உள்ள மருந்தாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் தான் செய்வோம். எங்கள் முறை பிரகாரம் வீட்டில் இருந்து செய்தால்தான் எனக்கு நிம்மதி.